அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று ஆனி மாதமானது பிறக்க இருக்கின்றது. இந்த ஆனி மாதமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே ரிஷபம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்பது கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கின்றது. ஜூலை பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சரித்து அதற்கு பிறகு கடகத்திற்கு செல்கிறார். மிதுன ராசியின் இவர்களின் சஞ்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்பம் தனவருவஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சூரிய பகவானின் தாக்கம் பல எதிர்பாராத பலன்களை கொடுக்கும். நிதி ரீதியாக இந்த சூரியன் பெயர்ச்சி ஆனி மாதம் வலுவாக இருந்தாலும் ஒரு சில காரணங்களால் குடும்பத்தில் முரண்பாடு மற்றும் மன அமைதியின்மையையும் வெளி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேலும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு தனஸ்தனத்தில் சூரிய பகவானின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதன் காரணமாக பணம் சம்பாதிப்பது தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் உங்களின் செலவு விஷயத்தில் கவனம் தேவை. தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் கிடைக்கும். வேலையில் உங்களின் திறமையை வெளிப்படுத்த பல நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களின் நிதி நிலைமையும் அதிகரிக்கும். குடும்ப உறவை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படலாம். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதமாக திகழப் போகிறது. பணம் சம்பாதிப்பது தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த அளவுக்கு பணவரவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு செலவுகளும் இருக்கும். வீண் விரயங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமையை வெளிப்படுத்துவதற்குரிய பல நல்ல வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் நிதி நிலைமையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதும் நன்மையை தரும். உடல் நலனில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். பாதிப்புகள் எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிருங்கள். கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். ஆனாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதால் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு பகவானும் சாதகமாக இருப்பதால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். மேலும் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் அதிக கவனம் தேவை. சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சக பணியாளர்களை அனுசரித்து போவதும் நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் கடன் எதுவும் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆணி மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தனத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் ஜூன் பத்தொன்பதாம் முதல் வக்ரமடைந்தால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடையும். லாபஸ்தனத்தில் சஞ்சாரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். அன்னையரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. இதுவரை உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு அந்த ஏக்கமானது தீரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாப ராகுவால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகள் நிறைவேறும். விவசாயிகள் பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையாகும்.
அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு யோகமான மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தான ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். கமிஷன் ஏஜென்சி வகைகள் லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சிகளும் வெற்றியாகும். வேண்டுதல்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சனி பகவான் வக்ரம் அடைவதால் அரசு அலுவலகர்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். மேலும் பரிகாரமாக ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் வாழ்வில் நற்பலன்களை பெறவும் அதிர்ஷ்டங்களை ஏற்படவும் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகள் தோறும் மல்லிப்பூக்களை சமர்ப்பித்து கேசரி அல்லது வேறு ஏதாவது இனிப்புகளை நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு வருவது உங்களுக்கு பாதகமான பலன்கள் எதுவும் ஏற்படுத்தாமல் இருக்கும். மேலும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு உரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. மேலும் அவ்வப்பொழுது புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்தவாறு இருக்கும் கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதால் உங்கள் ராசிக்கு ஏற்படும் தோஷங்கள் எதுவும் நீங்கும். எந்த காரணம் கொண்டும் நீங்கள் கிளிகள், வண்ண பறவைகள் போன்றவற்றை கூண்டில் அடைத்து வைத்து வளர்க்கக்கூடாது. இது பிராணிகள் மீது ஆத்திகம் கொண்ட உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக உங்கள் வீட்டிற்கு அருகில் வசிக்கின்ற நாய்கள், மாடுகளுக்கும் பறவைகளுக்கும் தினமும் உங்களால் முடிந்த அளவு உணவிட்டு வருவது உங்கள் ராசிக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய பரிகாரங்களில் ஒன்றாகும். மேலும் இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம், அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிப்பது. புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது. மிதுன ராசியில் எந்த ஒரு கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சம் பெறுவதும் இல்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பதே அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது.
அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியனும் பிரவேசிக்கின்றார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதத்தினை எடுத்துக்கொண்டால் குடும்பஸ்தானம், வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடையக்கூடிய செல்வங்களை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம். ஏற்றமான வாக்கு வன்மை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எதை பேசினாலும் அதனை மற்றவர்கள் அமைதியாக கேட்கும் தன்மை ஏற்படும். அதே போன்று உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலும் மாறி மாறி சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை கொண்டு வரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.